வணக்கம். கோவை மாவட்டம் அன்னூர் ஊராட்சி ஒன்றியம் பசூர் ஊராட்சியின் சார்பாக அனைவருக்கும் எனது காலை
மேம், உங்க பேர் சொல்லுங்க.
கோவை மாவட்டம் அன்னூர்
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் மேம்.
தாலுகாக்குட்பட்ட பசூர் ஊராட்சியின் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி.
மேம், உங்க பேர் சொல்லுங்க. நீங்க என்ன பதவியில இங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
வித்யா சுகுமார் அவர்கள் அளித்த நேர்காணலில் தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு.
என்னுடைய பேர் வந்து வித்யா சுகுமார். நான் வந்து இங்க ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகிக்கிறேன்.
மு க.
எவ்வளவு வருஷமா இந்த பதவியில இருக்கீங்க மேம்?
ஸ்டாலின் குறித்து கூறியதாவது, நமது மாண்புமிகு முதல்வர் திரு.
கடந்த நாலு வருஷமா நான் இங்க இந்த பதவியில இருக்கேன் மேம்.
மு க.
Okay ma'am.
Stalin அவர்களின் ஆட்சி மிகவும் சிறப்பானதாக நடைபெற்று வருகிறது.
ஊராட்சி மக்கள் சேவை இவ்வளோ வருஷம்ன்றது நாலு வருஷம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தே நீங்க ஊராட்சி மக்கள்ல வேற ஏதாவது சேவைகள் பண்ணிட்டு
எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து அதை நடைமுறையில் செயலாற்றியும் உள்ளார்.
இதுக்கு முன்னாடியும் வந்து சோசியல் சர்வீஸ் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமா நாங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு
அவர் அறிவித்த திட்டங்களில் உள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்த அவர் கூறியதாவது, மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் நிறைய பெண்களால்
உங்க ஃபேமிலியில யாரெல்லாம் இந்த அரசியல்ல ஏதாவது இருக்காங்க? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி யாராவது இருந்திருக்காங்க?
இருந்திருக்காங்க.
இப்பொழுது வேலைக்கு செல்ல முடிகிறது என்றும், அவர்களது வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
போன பீரியட் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவர் வந்து ஊராட்சி மன்றத்துல துணைத் தலைவரா பதவி வகிச்சுட்டு இருந்தாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க சித்தப்பா தலைவராக இருந்தாரு, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாரு.
மேலும் திட்டத்தை பற்றி அவர் கூறுகையில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம், பள்ளிகளில் காலை இலவச உணவு திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் நிறைய மாணவர்கள் பயன்
அதுக்கு முன்னாடி பீரியட் வந்து எங்க தாத்தாவும் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாரு. ஸோ எங்களது பரம்பரையை பார்த்தீங்கன்னா
பரம்பரை
பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார்.
நாங்க இது மாதிரி சோசியல் சர்வீஸ்ல இருந்துட்டே தான் இருக்கோம்.
மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அவர்களது ஊரில் மிகவும்
இதே ஊராட்சியில தான் பரம்பரையா வந்துட்டு இருக்கீங்க.
எல்லாருமே பசூர் ஊராட்சியில தான்.
பயனுள்ளதாக இருக்கிறது என்றும், வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் மருந்துகளை வாங்கி பயன் பெற உதவியாக உள்ளதாகவும் அவர் கூறினார்.
பசூர் ஊராட்சி. ஊராட்சி மக்கள் திட்டம் அண்ட் செயல்கள் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
மக்களுக்கு வந்து நாங்க கடந்த நாலு வருஷமா பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
காலை உணவு திட்டத்தில் நல்ல தரமான உணவுகள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது எனவும் அவர் கூறினார்.
அவங்களோட அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு, இந்த மூணு தான் வந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயினான தேவையா இருக்குது.
மேலும் அவர் கூறுகையில், தங்களது ஊராட்சிக்குட்பட்ட கோரிக்கைகளை அவர்களது ஊராட்சிக்குட்பட்ட பாராளுமன்ற தலைவர் மதிப்பிற்குரிய திரு.
இது பார்த்தீங்கன்னா நாங்க முதல்ல டேங்க் எல்லாம் கட்டி போர்லாம் போட்டு அதுக்கு உண்டான டேங்க் கட்டி தண்ணி வசதி பண்ணி கொடுத்தோம் எல்லாருக்குமே.
ராசா அவர்கள் சிறப்பாக நிறைவேற்றியுள்ளார் எனவும், அதில் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தொட்டி கட்டி கொடுக்க நிதி உதவி செய்ததாகவும் அவர் கூறினார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தெருவிளக்குகள் கொஞ்சம் எல்லா எங்கெங்கெல்லாம் வந்து கம்பங்கள் இருக்குதோ அங்கே எல்லாமே வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் தெருவிளக்குகள் அமைச்சு கொடுத்து ஊருக்கு நல்லா போறதுக்கு வர்றதுக்கெல்லாம் நல்ல பாதுகாப்பு வசதி.
பசூர் ஊராட்சி மக்கள் தொகை அதிகம் உள்ள ஊராட்சி எனவும், இந்த நீர் தொட்டியின் மூலம் குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் எதிர்கால திட்டங்கள் குறித்த அவர் கூறுகையில், நிலம் இல்லாத
சாலை வசதியும் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
சாலை வசதிகள் இப்போ எல்லா கட் ரோட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்கிரீட் சாலைகள், அப்புறமா பேவர் பிளாக் சாலைகள் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஏழை மக்களுக்கு நிலம் கொடுத்து வீடு கட்டிக் கொடுக்க வேண்டும் எனவும், ஐம்பது வருடம் பழமையான ஆரம்ப சுகாதார நிலையத்தை புதுப்பித்து ஆரம்ப சுகாதாரம் தொடங்க
பஸ் போற சாலைகள் வந்து தார் சாலையெல்லாம் மேம்படுத்தி கொடுத்துருக்கோம்.
மேம்படுத்தி.
ஆமாங்க.
உள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த ஆரம்ப சுகாதாரத்தின் மூலம் பசூர் ஊராட்சி மட்டுமல்லாமல் அதைச்
மக்கள் முதல்வர் திட்டம் குறித்து உங்களோட கருத்து என்ன மேம்?
மக்கள் முதல்வர் திட்டம் வந்து இப்போ நகர்ப்புறத்துல செயல்பட்டுட்டு வருது.
சுற்றி இருக்கும் அனைத்து கிராம மக்களும் பயன் பெறுவார்கள் எனவும் அவர் கூறினார்.
அது உண்மையாலுமே ரொம்ப பயனுள்ள அருமையான திட்டம்.
பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அவர் கூறுகையில், பரிசு தொகுப்பில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு நாள் பொங்கல் செய்வதற்கான
கிராமப்புறங்கள்ல வரும்போது அது இன்னும் கிராமத்தை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வளர்ச்சி வந்து
பாதைக்கு கொண்டு போகும்.
பொருட்கள் உள்ளளவும், பரிசு தொகுப்பினை மக்கள் சந்தோஷமாக பெற்றுக் கொண்டுள்ளதாகவும், தமிழக முதல்வர் மூலம் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாகவும் அவர்
நல்லா இருக்கும். கிராமங்களோட வளர்ச்சி வந்து மேம்படும்.
மேம், இப்போ எந்த அளவுக்கு உங்க ஊர்ல செயல்பாட்டுகள் இருக்கு?
கூறினார்.
என்னென்ன செயல்பாடுகள் நீங்க செஞ்சிருக்கிறதுல வந்து மக்கள் திருப்தியா இருக்காங்கன்னு சொல்ல முடியும்?
இப்போ நாங்கள் பதவியேற்ற காலம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலமாக இருந்தது.
ம்.
நாங்கள் பதவியேற்ற ஒரே மாசத்துல வந்து கொரோனா வர பரவ ஆரம்பிச்சிருச்சு, லாக்டவுன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொரோனால தான் எங்களோட பீரியடே ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து வீடு வீடாக எதாவது ப்ளீச்சிங் பவுட்ரு, அந்த மருந்து தெளிக்கிறது, அந்த மாதிரி பணிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம்.
Okay ma'am.
நிறைய பேருக்கு வந்து இந்த பெட்ல அட்மிட், அப்போ பெட்டெல்லாம் கிடைக்காம நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க, ஆம்புலன்ஸ் கிடைக்காம அவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
ஆமா மேம். ஆமா மேம்.
எங்க எங்களுக்கு எங்கெங்க டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸு தெரிஞ்சவங்க மூலியமா பெட்ல அட்மிட் பண்றதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான ஆம்புலன்ஸ் வசதி, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரமே போயிடுச்சுங்க அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா.
ஆமா மேம். ஆமா.
யாருனாலையும் வேலைக்கு போக முடியல, ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமையில வாட ஆரம்பிச்சிட்டாங்க.
முடியல. ஆமா.
ஸோ அந்த சமயத்துல வந்து நாங்க ஒரு அறுநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான அளவுக்கு அரிசி, பருப்பு, மளிகை பொருள், காய்கறி இதெல்லாமே வந்து ஒரு தொகுப்பா இது பண்ணி எல்லாரையும் வர சொல்லி அந்த கொரோனா இடைவெளி விட்டு அங்க அங்க கூட கொரோனா இடைவெளி கடைபிடிச்சு அது கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஸ்பான்சர் நாங்க கொடுக்கறத பார்த்து மக்கள் நிறைய பயனடைகிறாங்கன்னு கொஞ்சம் வசதி படைச்சவங்க எல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்க எங்களுக்கு.
ஓ! சரி, ஓகே மேம்.
அப்போ அது அதை வந்து திரும்ப அடுத்த கட்டமா வந்து இன்னொரு முறையும் அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த கொரோனா மளிகை பொருள் தொகுப்பெல்லாம் கொடுத்தோம்.
நீங்களே வந்து நேர்லயும் போயிருக்கீங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம் மேம். நீங்களே வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களோட நேர்லயே போய் அவங்கள பார்த்துருக்கீங்க கொரோனா டைம்லன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, கண்டிப்பா. அவங்களுக்கு வந்து அந்த சமயத்துல மருந்து, மாத்திரை அது எல்லாத்த விட ஒரு ஆறுதல் தேவைப்பட்டுச்சு.
அந்த ஏரியா. ஆமா.
ஆஹ் நம்மள வந்து எல்லாரும் கொரோனானா பக்கத்துலயே யாருமே போக மாட்டாங்க.
ஓகே.
ஸோ நாங்க வந்து ஆஹ் நம்ம மாஸ்க் எல்லாம் போட்டு தேவையான பாதுகாப்போட அவங்கள பக்கத்துல போய் எல்லாம் மருந்தடிக்கும் போது எல்லாமே பக்கத்துல நின்று பார்த்து அவங்களுக்கு அட்லீஸ்ட் தூரமா நின்று அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னது அவங்களுக்கு ரொம்பவுமே பெரிய ஒரு இதா இருந்தது.
Okay ma'am.
அந்த கொரோனா காலத்துல வந்து கவர்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபண்ட் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் அது வேற வழி இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் வேற வழி இல்லை, அவங்களும் எல்லாம் கொரோனாக்காக தான் வந்து அந்த தடுப்பூசி கொடுக்கறதுக்காக அப்புறம் மருந்து இந்த மாதிரி இதுக்காக செலவிட்டாங்க.
ஆமா மேம். எல்லாமே ஆமா.
ஸோ எங்களால் உள்ளாட்சியில வந்து பெருசா அந்த சமயத்துல எதுவும் வேலையை எடுத்து பண்ண முடியல. ஸோ நாங்க என்ன பண்ணோம்னா தனியார்கிட்ட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல ரங்கநாதர் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல அவங்க ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசி சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல வந்து நாங்க ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்க எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க.
ஓ!
ஸோ அதுல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு டேங்க் கட்டினோம், காளக்குறிச்சியில ஒரு டேங்க் கட்டினோம்.
பரவால்ல. Okay ma'am.
அது போக ஒரு ஊருக்கு தண்ணி சப்ளை பண்றதுக்கு ஒரு நீராதாரம் மாதிரி அந்த குளத்துக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணி குளத்தை தூர்வாரணும், அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம்.
விஷயங்கள் பண்ணிருக்கீங்க.
அப்புறம் கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறமா சாலை வச சாலைகள்,
ஓகே.
இந்த மாதிரி கா காம்பவுண்டு வால் கட்டுறது, ஸ்கூலுக்கு காம்பவுண்ட் வால் கட்டணும், நிறைய கான்கிரீட் சாலைகள் அமைச்சோம், போர் போட்டு டேங்க் கட்டி தண்ணி வசதி கொடுக்குறது, வீட்டு வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம். பைப்லைன்.
ஆமாங்க, எல்லாருக்குமே குடிநீர் வசதிக்காக வீட்டு வீட்டுக்கு பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
மேம், இப்போது இருக்கிற முதல்வர் முதலமைச்சர் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
நம்மளுக்கு கிடைச்சதுலயே வந்து இப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சி, மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில நடந்துட்டு இருக்கிற ஆட்சி வந்து மிகவும் சிறப்பான ஆட்சியா இருக்கு. திட்டங்கள் அறிவிச்சாங்கன்னா அதை செயல்முறைப்படுத்துறது வந்து நிறைய வந்து செயல் செயல் செயல்பாட்டுக்கு வராம இருக்கும்.
ம்.
ஆனா இப்போ நடக்கிற ஆட்சியில பாத்தீங்கன்னா அவங்க என்ன அறிவிக்கிறாங்களோ, நம்ம தேர்தல் சமயத்துல வந்து அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதையெல்லாம் ஒன்னொன்னா நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அதை எல்லாமே வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது மட்டும் இல்லாம அதை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஆஹ் இப்போ ரொம்ப மக்களுக்கு உபயோகப்படு உபயோகமான திட்டம்னு பாத்தீங்கன்னா மகளிருக்கு வந்து பேருந்துல சிறப்பு இலவச பேருந்து வசதி பண்ணி கொடுத்தாங்க இல்லைங்களா, அது வந்து ரொம்ப மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய வேலைக்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களோட பொருளாதாரம், அவங்க அவங்க குடும்பத்தோட பொருளாதார நிலை பாத்தீங்கன்னா கண்டிப்பா மேம்பட்டிருக்கு அந்த திட்டம்னால.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம், ஆஹ் கல்வி எல்லாமே வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்கு. மக்களை தேடி மருத்துவம் எல்லாம் எங்க ஊருக்கு ரெகுலரா வர்றாங்க. ரெகுலரா வந்து செக்அப் பண்ணி மெடிசன் கொடுக்கறது. இதனால நல்ல வயசானவங்க எல்லாம் ரொம்ப மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாதவங்களே இப்போ கொஞ்சம் இது வந்து ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கு இந்த திட்டம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்லணுங்கிறது காலை உணவு திட்டம்.
ஆமாங்க.
காலை உணவு திட்டம் வந்து ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கு. எங்களோட ஸ்கூல் ஹெச்எம் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அது எவ்வளவு பயனுள்ளதா, டீ குழந்தைங்க வந்து மத்தியானம் வரைக்கும் அந்த பசி இல்லாம நல்லா படிப்புலயே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுறாங்க.
ஓகேங்க.
எல்லாருமே காலையில இங்க வந்து தான் சாப்பிட்றாங்கன்ட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்கு. நல்ல தரமான உணவா கொடுக்குறாங்க.
ஓகே.
அதுக்கு உண்டான ஃபண்டு இதெல்லாம் ஒதுக்கி நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
மேம், இப்போ கோரிக்கை மனுக்கள் நீங்க வந்து உங்க ஊராட்சியிலேருந்து நிறையா கொடுத்துருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா.
மேலதிகார மேலதிகாரிகளோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு? நீங்க கொடுக்குற கோரிக்கை மனுக்களுக்கு உடனே தீர்வு கிடைக்குதா, இல்ல வந்து அதனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இருக்கா? ரெஸ்பான்ஸ் இல்லாம பண்றாங்க அப்படி எதுவும் சொல்றதுக்கு இருக்கா?
இல்ல, நாங்க வந்து இப்போ கொடுத்தது வந்து மேடம் ஒரு ரோடு ஒன்று கேட்டிருந்தோம். அது வந்து பஸ் போற ரோடு, தார் சாலை அமைச்சு கொடுக்கறதுக்காக ஒரு மூணு கிலோமீட்டர் புதுப்பாளையம்ல இருந்து தொக்குப்பாளையம், அது அந்த புதுப்பாளையம் டு தொக்குப்பாளையம் ஊர், அதுவும் பசூர் ஊராட்சிக்கு சேர்ந்த ரெண்டு ரெண்டு ஊர்.
ஓகே.
அந்த ரெண்டு ஊரை இணைக்கிற சாலை அது தார் சாலை. அதை வந்து மேம்படுத்தி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தோம், ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். அதுக்கு வந்து ஃபண்ட் அலாட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்னே கால் கோடி, ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு கோடி மதிப்புல வந்து அதுக்கு ஃபண்ட் ஒதுக்கி கொடுத்து எங்களுக்கு அதை தார் சாலையை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது போக பார்த்தீங்கன்னா நம்மளோட மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பிரச்சனையா இருந்ததுங்க முதல்ல.
ஆ, ராசா சார்.
அப்ப அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்ச போது அறுபதாயிரம் லிட்டர் டேங்க் கட்டி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு. நாங்க டேங்க்கும் கட்டி முடிச்சிட்டோம். இப்ப அது பாத்தீங்கன்னா ஒரு பசூருங்கிறது வந்து கொஞ்சம் பெரிய ஊர், மக்கள் தொகை அதிகம் இருக்கிற ஊரு.
ஓ ஓ ஓகே மேம்.
அந்த ஊர்ல இப்ப அந்த டேங்க் கட்டினதுக்கு அப்புறம் தண்ணி ப்ராப்ளமே நாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அறுபதாயிரம் லிட்டர் போது எங்களுக்கு போதுமானதா இருக்கு.
ஓ,
நாங்க அதுல ஸ்டோர் பண்ணி வச்சு மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஊருக்கு இன்னும் மாற்றங்கள் என்ன தர விரும்புறீங்க நீங்க? இன்னும் என்னென்ன மாற்றங்கள் தரணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் ஊருக்கு பாத்தீங்கன்னா நாங்க இன்னும் எங்களோட எதிர்கால திட்டம் என்னன்னா, ஆஹ் நிலமில்லாத ஏழைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இடம் இல்லாம வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லாம அவங்களுக்கு வந்து இட வசதி பண்ணி கொடுத்து பட்டா கொடுக்கணும் அப்படிங்கறது ஒரு திட்டம் இருக்கு.
ஆ, ஓகே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் ஒண்ணு இருக்கு, துணை சுகாதார நிலையம்.
Okay ma'am.
அந்த துணை சுகாதார நிலையம் கட்டி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஃபுல்லாவே டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசா ஒண்ணு கட்டணும்னு சொல்லி இப்போ ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து அரசாங்கம் நல்ல பதில கொடுக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
Okay ma'am.
அது கிடைச்சதுன்னா இப்போ பசூர் மட்டும் இல்லாம, பசூருங்கிறது வந்து உங்களுக்கு மெயின் ரோட்ல இருக்கு, என்ஹெச் மெயின் ரோட்ல இருக்கு பசூர் ஊராட்சி.
ஆ,
ஸோ அங்க மெயின் ரோட் பக்கத்துலயே, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலயே இந்த துணை சுகாதார நிலையம் இருக்கு. அதை வந்து மேம்படுத்தி கொடுத்து அதை புதுசா ஒரு கட்டடம் கட்டி அங்க டெய்லி வந்து ஒரு டாக்டர் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா பசூர் கிராமம் மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற ஒரு நாலஞ்சு ஊராட்சியில இருக்கிற மக்களுக்கு வந்து அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஓகே மேம். ம்.
அதை வந்து இப்போ ஒரு கோரிக்கை மனுவா கொடுத்துருக்கோம். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நல்ல பதில் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ உங்களுக்கு அப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கத்துல இருக்கா மேம்? ஒரு எமர்ஜென்சி அப்படின்னும் போது உங்களுக்கு பக்கத்துல நிறைய இருக்கா? ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு இருக்கா? அதுக்கு போதுமான வசதிகள் உங்களுக்கு இருக்கா?
இங்கிருந்து
ஆம்புலன்ஸோ இல்லை ஒரு எமர்ஜென்சிக்கு தேவையான விஷயங்கள் இங்க இருக்கா உங்களுக்கு?
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
ம்.
அஞ்சு கிலோமீட்டர் போனாதான் அரசு மருத்துவமனையோ ஒரு தனியார் மருத்துவமனையோ கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல்.
இப்போ பள்ளி, கல்லூரி, அப்புறம் உங்களுக்கு விவசாயம், பஸ் ஃபெசிலிட்டி, மத்த மத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா?
பள்ளிகள் பார்த்தீங்கன்னா மூன்று அரசு பள்ளிகள் இருக்குங்க. ஒரு தொடக்கப்பள்ளி, ஒரு நடுநிலைப்பள்ளி, ஒரு மேல்நிலைப்பள்ளி. இதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் எல்லாம் நல்லா இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வசதிகள் மேம்படுத்தி க கட்டட வசதி, அப்புறம் மைதானம், இந்த வசதிகள் எல்லாம் கொஞ்சம் மேம்படுத்தி கொடுத்தாங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில இருந்து இன்னுமே வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் டீச்சர்ஸ் எல்லாமே நல்ல எஃபர்ட் எடுத்து நல்லா பண்றாங்க. மைதான வசதி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
மேம், இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா போதுமான கழிவறைகள் இல்ல, வசதிகள் இல்ல, பொண்ணு பொம்பளை பிள்ளைங்க யூஸ் பண்றதுக்கான ஒரு சில இது இல்லைன்னு உங்க ஊரை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கு மேம்?
கழிவறை வசதி இருக்குது, கழிவறை வசதி இருக்குங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay ma'am, A D M K D M K இந்த ரெண்டு ஆட்சியில என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்றீங்க?
ஏடிஎம்கே டிஎம்கே கம்பேர் பண்ணோம்னா எங்களுக்கு ஃபண்டு ஒதுக்குறது அந்த மாதிரி வசதிகளை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டும் பண்ணி கொடுத்தாங்க, டிஎம்கேவும் பண்ணி கொடுத்தாங்க. டிஎம்கே கவர்மெண்ட்டோட செயல்பாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கு. அந்த ஃபாலோ அப்பு, அவங்க வந்து ஒரு ஒரு திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்தினாங்கன்னா அது கடைசி வரைக்கும் முடியிற வரைக்குமே அவங்க அதை ஃபாலோ பண்ணி சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எம்பி ஃபண்டு, எம்எல்ஏ ஃபண்டு நல்லா இருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒதுக்குவாங்க. இப்போ state state government fund, central government fund தவிர ஒரு எம்எல்ஏ பார்த்து நினைச்சா கிராமத்துக்கு வந்து அவங்க அவங்களோட நிதியிலிருந்து ஏதாவது பண்ணி கொடுக்கலாம்.
Okay ma'am. ம்.
அதே மாதிரி எம்பி ஃபண்ட்ல இருந்தும் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி இது பார்க்கும்போது எங்களுக்கு எம்எல்ஏ ஃபண்ட்ல எங்க ஊருக்கு வந்து எம்எல்ஏ ஏடிஎம்கே எம்எல்ஏ தான், கிட்டத்தட்ட மூணு நாலு பீரியட் ஏடிஎம்கே எம்எல்ஏ தான் இருக்காங்க. எங்களுக்கு எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து பெருசாக எந்த உதவியும் வந்தது இல்லைங்க மேம். டிஎம்கே ஃபண்ட்லேருந்து எம்பி ஃபண்ட்லேருந்து வேணால் போன தடவை ஒரு டேங்க் கட்டி கொடுத்தாங்க.
Okay ma'am.
இந்த தடவை வந்து நாங்கள் ஒரு ரேஷன் கடை கேட்டிருக்கோம்.
Okay ma'am.
அதுக்கு வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க ஒப்புதல் அளிச்சிருக்காங்க.
Oh super ma'am. அப்போ இப்போ பொங்கல் பரிசு தொகையெல்லாம் இப்போ என்ன எப்படி மேம் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே எப்படி போயிட்டு இருக்கு மேம்?
பொங்கல் பரிசு தொகை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் ஆடி ஆரம்பிச்சிட்டோம்.
Okay ma'am.
எல்லாருக்குமே வந்து பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, இது போக ஆயிரம் ரூபாய் பணம், வேஷ்டி, சேலை, ஒரு குடும்பத்துக்கு அவங்க ஒரு நிறைவா பொங்கல் கொண்டாடுற அளவுக்கு நம்மளோட தமிழக முதல்வர் வந்து ஒரு சிறப்பான ஒரு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்குறாரு.
Okay. ம். ஓகே மேம். மக்களோட மனநிலை எப்படி இருக்கு மேம் அது?
ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க.
Okay ma'am. இந்த ஆட்சியை பத்தி மக்களோட கருத்துக்கள் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்கு மேம்? இப்ப இருக்கிற ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு இங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவரை நம்மளோட தமிழக முதல்வரோட ரெண்டு மூணு திட்டங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கிறதுனால, நான் சொன்ன மாதிரி இந்த பஸ் ஃபெசிலிட்டி, ஐ மீன் பஸ்ல ஃப்ரீயா போறது, அப்புறமா இந்த மாசமான ஆயிரம் ரூபாய் லேடிஸ்க்கு கொடுக்கறது, அதெல்லாம் இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கிறதுனால எல்லாரும் மன நிறைவா இருக்காங்க.
ம். ம். லேடிஸ்க்கு கொடுக்குறது. மேம், மிக முக்கியமான அரசியல் பிரச்சனை அது சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எதை சரி செய்யணும்னு சொல்லுவீங்க?
அரசியல் பிரச்சனைன்னு சொல்றதை விட எங்களுக்கு பஞ்சாயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ல அதுல வந்து எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குதுங்க.
ஓகே.
என்னன்னா இப்போ முதல்ல பில் போட்டோம்னா அதை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு பிஎஃப்எம்எஸ் முறைன்னு ஒன்று இருந்தது. அதுக்கு முன்னாடி செக்ல சைன் பண்ணா அதை அந்த அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த நெட்ஒர்க்னால ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்னாம் தேதி ஆனால் சேலரி போடணும், தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடணும், வாட்டர் ஆப்ரேட்டருக்கு சம்பளம் போடணும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பஞ்சாயத்துக்கும் இதே வேலை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்க டைமுக்கு எங்களால் வந்து இந்த ஒரு சேலரி போடுறதோ இல்லை வந்து ஒரு பார்ட்டிக்கு பில் பாஸ் பண்ணி அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி இதுலலாம் கொஞ்சம் சிக்கல் ஆன்லைனுங்கிறதுனால.
Okay ma'am.
அதுக்கு முன்னாடி வந்து அந்த பிஎஃப்எம்எஸ் முறையோ இல்லை செக்கோ இருந்த போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அந்த டைமுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது.
அது சரி செய்யணும்னு சொல்றீங்க.
அதை கண்டிப்பாக சரி செய்யணும். ஒன்றா நெட்வொர்க் இஷ்யூஸ் இல்லாமல் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா பழைய முறைக்கு மாற்றினாங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
உங்க அரசியல் கருத்துக்களை நீங்க சுதந்திரமா வெளிப்படுத்த முடியுதா மேம் இங்க?
பண்ணுறோம் மேடம், பண்ணுறோம். எங்களோட கருத்துக்களை வந்து சொல்ல முடியுது, அதுக்கான ரெஸ்பான்ஸும் இருக்கு இருக்கு.
அதுக்கான போதுமான ரெஸ்பான்ஸும் இருக்கு உங்களுக்கு. மேம், இங்க ஊராட்சி மன்ற தலைவர்கள் நிறைய பேர் வந்து கள்ளுக்கடை வந்து இருந்தா நல்லா இருக்கும், சாராய கடையை விட கள்ளுக்கடை வந்து நல்லது, ஏன்னா விவசாயிகள் பயன்பெறுவாங்கன்னு சொல்றாங்க. அதை குறித்து உங்களோட கருத்து என்ன?
விவசாயிகள் வந்து கள்ளுக்கடையினால விவசாயிகள் பயன்பெறாங்கன்னு சொல்றதை விட மக்கள் வந்து முக்கியமா பெண்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்கன்னு தான் சொல்லணும். வீட்டு ஆம்பளைங்க வந்து அதுல போய் இது பண்றாங்க.
ம்.
விவசாயிகளுக்கு நல்லது பண்ணணும்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுங்க மேடம். என்னன்னா அந்த உழவர் சந்தைன்னு முதல்ல ஒண்ணு இருந்துச்சு. அந்த உழவர் சந்தையெல்லாம் வந்து திரும்ப அது வந்து ரொம்பவும் ஒரு உபயோகமான ஒரு திட்டம் அது.
ம்.
ஏன்னா இங்க நிறைய விவசாயிகள் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு விளைய விளையிறது கொண்டு வந்து நேரடியா மக்கள்கிட்ட சேர்ப்பாங்க.
ஓகே.
இல்லைன்னா இப்ப நம்ம கண்ணு முன்னாடியே விவசாயிங்க கிட்ட பாதி விலைக்கு வாங்குறாங்க, அதை டபுள் விலைக்கு நம்ம கிட்ட விற்கிறாங்க வியாபாரிகள். வியாபாரிகள் தான் பயனடைகிறாங்க. விவசாயிகள் பயனடையணும்னா இந்த மாதிரி உழவர் சந்தை திட்டத்தை எல்லாம் திரும்ப கொண்டு வரலாம். அது வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல திட்டம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது. ஆஹ் இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விவசாய விளை பொருட்களுக்கெல்லாம் வந்து அரசு ஒரு குறிப்பிட்ட விலை நிர்ணயம் பண்ணணும்.
ம்.
ஒரு நெல்லாகட்டும், ஒரு கரும்பாகட்டும், பருத்தி ஆகட்டும், அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டு. ஏன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. தனியா ஒரு தகுதி வேணும், தனியா ஒரு திறமை வேணும். எல்லா சினிமாக்காரங்கனாலையும் வந்து அரசியல்ல ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா மேம்.
ஆஹ் வரட்டும், வர்றது நல்ல விஷயம்தான். வர்றவங்க வந்து நல்லதை நல்லதை பண்ணணும், அதான் எதிர்பார்க்கிறேன்.
பண்ணா நல்லா இருக்கும். மேம், இப்போ வரப்போற எம்பி எலெக்ஷன்ல யாரு வந்து ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ எந்த கட்சியோட இது ஜாஸ்தியா இருக்கு?
எங்க ஊராட்சி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டிஎம்கே தாங்க மேடம். ஏன்னா எங்களோட எம்பி வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல பேர் இருக்கு எங்க ஊர்ல. ஆஹ்
பொதுவா வந்து எப்படி இருக்குன்னு சொல்றீங்க மேம்? பொது கருத்து உங்களோட. எந்த கட்சி வந்து ஒரு இதுல இருக்கு?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே டிஎம்கேக்கு தான் நல்ல இருக்கு.
ம். மேம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிட்ட வந்து அதிகாரங்கள் முதல் இருந்த மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. அதாவது அதிகாரங்கள், அதாவது மக்கள் கிட்ட நேரா ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்தா அது எல்லாமே கையெழுத்து போடுற விஷயங்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் தள்ளி பதி பறிக்கப்பட்டதா சொல்றாங்க. அது நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது
என்னென்ன ப்ராப்ளம் அதுல ஃபேஸ் பண்றீங்க?
இடையில வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. என்னன்னா இடையில எலெக்ஷன் வந்து தள்ளி போச்சு இல்லைங்களா. ஒரு மூணு வருஷம் வந்து எலெக்ஷன் நின்று தள்ளி போச்சு.
ஆமா.
அந்த சமயத்துல வந்து அதிகாரங்கள் எல்லாமே வந்து அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் கையில போயிருச்சு.
Okay ma'am.
அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஊராட்சி தலைவர்கள் வரும்போது ஒரு சில ஊராட்சிகள்ல அந்த பிரச்சனை இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த அதிகாரிகள் மட்டத்திலேயே அவங்க அந்த மூணு வருஷமா அதே மாதிரி பண்ணிட்டு இருந்ததுனால அதே கண்டினியூ ஆகுற மாதிரி ஒரு சில ஊராட்சிகள் இருக்கு.
Okay ma'am.
பட் எங்க ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து திரும்ப அதை எங்களுக்கு உண்டான அதிகாரத்தை நாங்க கையில எடுத்து மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை எல்லாமே நாங்க ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. மேம், பஞ்சாயத்துக்கு அரசு அளிக்கும் வருமானம் நிதி போதுமானதா இருக்கா?
அரசு நிதி வந்து கொஞ்சம் பத்தாம தான் இருக்குங்க.
ஓகே
இன்னும் வந்து ஆஹ் என்னன்னா இப்போ அவங்க ஒதுக்குறது வந்து ஊராட்சியில் இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில தான் வந்து நிதி ஒதுக்குறாங்க.
ஓகே மேம்.
இத்தனை மக்கள் தொகை இருந்ததுன்னா இவ்வளவு ஃபண்டுங்கிற மாதிரி தான் ஒதுக்குறாங்க. பட் அந்த மாதிரி இல்லாம ஒரு சில ஊராட்சிகள்ல வந்து வரி வருமானம் அதிகமா இருக்குங்க. ஒரு இப்ப எங்க ஊராட்சி எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா மில்லோ இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம விவசாயம் சார்ந்த ஒரு கிராமம். இந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா வரி வருமானங்கிறது ரொம்ப கம்மி. வீட்டு வரி, தண்ணி வரி, இவ்வளவுதான் வந்து எங்களோட வரி வருமானமே. எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிர்வாகம் நடத்துறதுக்கோ, ஒரு கரண்ட் பில் கட்டுறதுக்கோ, கார்டுக்கு பணம் கட்டுறதுக்கோ, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஷார்டேஜா தான் இருக்கு. ஸோ அரசு வந்து மக்கள் தொகை அடிப்படையில நிதி ஒதுக்காம பஞ்சாயத்தோட வருமானம் என்ன இருக்கு, வரி வருமானம் என்ன இருக்கு அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துட்டு அதன் அடிப்படையில வந்து இந்த மாதிரி வரும் ரொம்ப வருமானம் கம்மியா இருக்கிற ஊராட்சிகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான நிதி ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா ஊராட்சிகள் நடத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்பவுமே வசதியா இருக்கும்.
மேம், இங்க இருக்க இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக எப்படி மேம் இங்க வேலை வாய்ப்புகள் எப்படி மேம் இருக்கு?
வேலை வாய்ப்புகள் நம்ம ஊர்ல தான் நான் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இல்லாதனால வேலை வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தாங்க. எல்லாரும் கொஞ்சம் வெளியூர், கோயம்புத்தூர் அந்த மாதிரி தான் வந்து வேலை வாய்ப்புக்காக போறாங்க.
நீங்க அதுக்காக என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்க?
நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரசு துறையிலயோ இல்லைன்னா அவங்கள வந்து இந்த டெக்னிக்கலா ஏதாவது பழகி அந்த மாதிரி ஆஹ் எங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அந்த வேலையில சேர்த்து விடுறோம். இங்க ஆனா உள்ளூருக்குள்ள பாத்தீங்கன்னா வேலை செய்யற மாதிரி பெருசா ஸ்கோப் இல்லைங்க.
அதுக்கு என்ன கொண்டு வந்தா சரியாகும்னு நினைக்கிறீங்க மேம்?
இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் பண்ணணும். இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்க்குள்ள எல்லாம் ரொம்ப இட பற்றாக்குறையா இருக்குது. ஆனா திரும்ப திரும்ப எல்லாமே வந்து அங்கதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாம இந்த மாதிரி இப்ப எங்களுதெல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது ட்ரையான ஏரியாஸ்ல அவுட்டர்ல வந்து இண்டஸ்ட்ரீஸோ மில்லு இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா எல்லா ஏரியாவுக்குமே ஈவனா கொடுத்தாங்கன்னா வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும்.
ஆ
ஒரே ஏரியால வந்து க்ரௌடடா இல்லாம கொஞ்சம் எல்லாமே வசதியா இருக்கும்.
மேம், இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து பாத்தீங்கன்னா மெயின்ல இருக்கிறதுலயுமே நிறைய வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் வேலையில இருக்காங்க.
ம்
கம்மி சம்பளம்ன்றனால அவங்கள வேலைக்கு வைக்கிறாங்க. அப்ப நம்ம இளைஞர்கள் ஆட்டோமேட்டிக்கா அதுல அடிபடுறாங்க.
கண்டிப்பா.
அதை பத்தி நீங்க என்ன மாறு மாறுனா அதுல வந்து ஒரு இதாகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நார்த் இந்தியன்ஸ் வர்றதுல என்னன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது நார்த் இந்தியால வந்து இன்னுமே வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கறனால அவங்க குறைஞ்ச சம்பளத்துல அதிக வேலை செய்யறாங்க.
ஆ
நம்ம ஊர் இளைஞர்களும் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா இன்னும் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களும் அதே வேலையை வந்து செய்யலாம். நார்த் இந்தியன்ஸ் விட நம்ம இளைஞர்கள் செஞ்சாங்கன்னா இன்னும் பொறுப்புணர்வோடு செய்வாங்க.
ம். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மேம்?
நாங்கள் வந்து உள்ளாட்சியில் நாலு ஆண்டுகளாக வந்து சிறப்பாக பணி செஞ்சுட்டு இருக்கோம். ஓஏபி வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த தார் சாலை வசதிகள், பஸ் வசதிகள் எல்லாமே இப்போ குக்கிராமங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பஸ் வசதியெல்லாம் கம்மியாக இருந்தது. அதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் எல்லா குக்கிராமங்களுக்கும் பஸ் வசதிகள் இது போன்ற வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்து கிராமங்களோட முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேங்க.
ம்.
விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஹெச்என் இருக்காங்க இல்லைங்களா, நர்ஸு, வில்லேஜ் ஹெல்த் நர்ஸு, அவங்க வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் வராங்க.
ம். ஓகே.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. மற்றபடி ரொம்ப இந்த அடித்தட்டு மக்கள் பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போக முடியாதவங்களுக்கு இவங்க ரெகுலராக வர்றாங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து செக் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த சத்து மாத்திரை, விட்டமின் டேப்லெட்ஸு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறது, சத்து மாவு கொடுக்கறது, அது மாதிரி எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
ம்.
உண்மையாலுமே வந்து இந்த ஹெல்த் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். தூய்மை இது வந்து உங்களோடதுல எப்படி இருக்கு மேம்? பசூர் பேரூராட்சியை பொறுத்தவரைக்கும் தூய்மை விஷயங்கள்.
தூய்மை விஷயங்கள் வந்து நாங்கள் ஊரை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம்.
Okay ma'am.
அடிக்கடி அந்த குப்பையெல்லாம் சேராம ரெகுலராக வந்து குப்பை எடுத்துட்டு இருக்காங்க.
Okay.
அதுலேயே வந்து தரம் பிரித்து எடுக்கிறோம். எப்படின்னா இந்த பிளாஸ்டிக்ஸ் தனியாக, அப்புறம் மக்கும் குப்பை தனியாக எடுத்து, மக்கும் குப்பையை நாங்கள் இங்கேயே வந்து அந்த கம்போஸ்ட் பிட்டெல்லாம் குழியெல்லாம் தோண்டி அதில் கொட்டிடுறோம்.
ம்.
பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து தனியாக சேகரித்து இப்போ அன்னூர் யூனியன்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல அந்த மெஷின் போட்டிருக்காங்க.
ம். Okay ma'am.
Plastic எல்லாம் அரைச்சு அந்த இதை வந்து தார் சாலை அமைக்கிறதுக்காக யூஸ் பண்றதுக்காக அரசாங்கம் ஒரு திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து மக்கள் தொகை அடிப்படையில இப்ப அன்னூர் யூனியன்ல இருக்கிற இருபத்தோரு பஞ்சாயத்துல ரெண்டு பஞ்சாயத்துல வந்து அந்த மெஷின் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க
Okay.
கவர்மெண்ட்ல இருந்து. ஸோ நாங்கள் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸோ டென் டேஸ் ஒன்ஸோ வந்து ஊர்ல இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் கழிவுகளையும் சேகரிச்சு எங்களோட அந்த தூய்மை காவலர்கள் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ம்.
அதுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக ஒரு ரேட் போட்டு பில் போட்டு கொடுத்துட்றாங்க.
ஓ!
அந்த மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay ma'am.
So இப்போதான் வந்து விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுத்திட்டு இருக்கோம். பட் மக்கள் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிட்டு இருக்காங்க.
ஒத்துழைப்பு குடுக்குறாங்க.
ஆமாம், ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க மக்கள். பட் இன்னும் சேஞ்சஸ் நிறைய வரணும்.
ஓகே மேம். நிறைய வரணும்.
அது வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும். உடனே ஒரே நாள்ல எந்த மாற்றமும் நடக்காது.
கண்டிப்பா.
பட் நல்லாவே நல்லா வந்து மக்கள்கிட்டயும் அந்த விழிப்புணர்வு இருக்குங்க. இப்போ கொஞ்சம் இப்போ படிப்பறிவு எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு மக்கள் மத்தியில.
Okay ma'am. ம்.
இப்போ இருக்கிற இனி அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து ஒரு இந்த மாதிரி நல்லா அவேர்னஸோடு இருக்காங்க.
Okay ma'am. Thank you ma'am.
மேம், எங்களோட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் சேனல் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. உங்களோட பிஸி ஸ்கெடியூலை வந்து நீங்கள் எங்களுக்காக ஒதுக்கி இருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மேம்.
நாங்களும் வந்து இந்த நாலு வருஷமா நிறைய பணிகள் செஞ்சிருக்கோம். அதை வந்து உங்களை மாதிரி ஊடகங்கள் வாயிலாக எங்களோட கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த முடிஞ்சதுக்கு வெளிப்படுத்த முடிஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பு அளிச்சதுக்கு ஊராட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. நன்றி. Thank you ma'am.